உப்பு போட்டு கஞ்சி ரெடி பண்ணி ஜூஸை குடிங்களேன். மாவு இருந்தால் கண்டிப்பாக தோசையை வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். இடியப்பம் பாருங்கள், நல்லா சாஃப்ட். இன்றைக்கி டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி கஞ்சி தான் காலையில் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா மில்லட் வந்து கொஞ்சம் இருந்தது, சரி அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சண்டே காலையில் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்குங்கிறக்காக நான் அந்த கஞ்சி தான் ரெடி பண்ண போகிறேன். இது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம நார்மலாக ரைஸ் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே வந்து இறக்கிற வேண்டியது, உப்பு போட்டு கஞ்சி ரெடி பண்ணிக்க வேண்டியதான். இதில் நீங்கள் பச்சை பயிர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெறும் நார்மல் கஞ்சி தான் வந்து வைக்க போகிறேன். இதுக்கு சைடிஷாக ஒரு துவையல் மட்டும் அரைக்க போகிறேன். தண்ணி வந்து இங்கே கொதிக்க வச்சுருக்கேன் அரிசி வைக்கிறதுக்கு. இங்கே வந்து கஞ்சிக்கு வந்து வெள்ளைப்பாகு தீந்துருச்சுன்ட்டு அதை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். கரைஞ்சதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஆமாம், குடிப்போம். இது வந்து உங்களுக்கு குக்கரில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, டக்குன்னு வந்து வெந்துடும் இதுலையே. அதாவது தண்ணி இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம ரைஸ் வைக்கிற மாதிரி வச்சாலும் சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெள்ளை வந்து பாகு கன்சிஸ்டன்லாம் தேவையில்லை. வெள்ளை வந்து நல்லா கரைஞ்சா போதும், மற்றபடி பாகு பதம்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
காலையில வெந்தயக்களி தானே?
இல்லை பாப்பா, காலையில தான் கஞ்சி.
வெந்தயக்களி.
சாயந்தரமாக கிண்டுவா, இல்லைன்னா காலையில கிண்டி தரேன். சாயந்தரம் வேணுமா நாளைக்கு கிண்டி தரவா?
நாளைக்கு.
நாளைக்கே கிண்டலாமா? பாப்பா வந்து வெந்தயங்களி ஒரு 2-3 நாளாகவே கேட்டுட்டே இருக்கேன். நான் வெந்தயம் ஊற வைக்க மறந்து மறந்து போயிது. இன்றைக்கி கரெக்டாக எடுத்து வச்சேன். அப்போ தான் நாளைக்கு வந்து ஞாபகமாக ஊற வைக்க முடியும். இங்கே எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஆக்சுவலாக தேங்காய் துவையல் தான் நான் வந்து அரைக்க போகிறேன். தேங்காய், புளி, ஒரு பல்லு பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், கொஞ்சம் உப்பு, இதை வச்சு தான் இன்றைக்கி அரைக்க போகிறோம். இது ஆக்சுவலாக நான் இன்றைக்கி மிக்சியில் அரைக்கல, அம்மியில் தான் அரைக்க போகிறேன். அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். நான் ரொம்ப நாளாக நினைக்கிறது அம்மியில் அரைக்கணும் அரைக்கணும்னு, ஆனால் அரைக்கவே முடியாது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால அம்மியில் அரைக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன்.
அம்மியில் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம அரைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அது பெரிய வேலையாக தெரியாது. நம்ம அரைக்காமல் இருந்துட்டு புதுசாக அரைக்கும் போது நம்மளோட கையெல்லாம் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து முந்தியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அரைச்சிருக்கேன். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் எப்போயாவது அரைச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ சுத்தமாக கொஞ்சம் நாளாகவே கொஞ்சம் வருஷமாகவே டச்சு விட்டு போச்சு. அதனால் பழையபடி இப்போ வந்து திருப்பி நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணலாம், நம்ம உடம்புக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறக்காக தான் நான் திருப்பி இதை வந்து அம்மி அந்த பக்கம் இருந்த அம்மியை தூக்கி இந்த பக்கம் நகர்த்தி போட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி துவையல் ஏதாவது கொஞ்சமாக சட்னி இது மாதிரி அரைக்கும் போது நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் இதை வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ உள்ளவங்களுக்குலாம்
தனியாக எக்ஸசைஸ்னு எதுவுமே தேவை கிடையாது. அம்மியில் அரைக்கிறது, ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது, கையில் துணி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் அது தனியாக எக்ஸசைஸ்னு எதுவுமே தேவையில்லை. இப்போ எல்லாமே சுவிட்சு போட்டால் ஓடக்கூடியதாக இருக்குது. அதை செய்யவே நம்மளுக்கெல்லாம் ரொம்ப உடம்பு வந்து டயர்டான மாதிரி ஆயிடுது.
அரைக்கணும்.
துவையல் அரைச்சிட்டு கஞ்சியும் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த மூலையில் கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் வந்து அள்ளி வச்சுருந்தேன். பழைய ஜாமான், புக்ஸு இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே ஹஸ்பண்டை கொடுத்து போட சொல்லியாச்சு. இங்கே வந்து கூட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இது ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப குப்பையாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. வாங்கி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது வந்து ஒரு நான் அரை கிலோன்னு நினச்சேன், 3/4 கிலோவா 300 ரூபா. இதுதான் வந்து இன்றைக்கி கிரேவி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். சாரி, வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். இனிமேல் இதெல்லாம் கட் பண்ணணும். இன்றைக்கி மண் பாத்திரத்தில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். இறால் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு ப்ரான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட்டாகட்டும். ரொம்ப டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ரைஸ் கூட மட்டும் கிடையாது, இது வந்து டிஃபன் கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் தான் ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்க்கணும். வெங்காயம் அதுக்கு நல்லா வதங்கணும். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு அதை விட இது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம். அது நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துடலாம். இதை வதக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம்.
கூடவே நான் 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் கூட நீங்கள் அடிச்சும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மசியட்டும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், அரை டீஸ்பூன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து தனியாத்தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதெல்லாம் வதங்கிருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரானை இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வரேன் வரேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஒரே பாத்திரம் வந்துச்சு.
ஒரு பாட்டு கேட்க முடியாது, வீடியோ அமைதியாக கிடக்கு. நான் வீடியோ எடுக்கும்ல. இது வந்து உங்களுக்கு தொக்கு மாதிரி வேணும்னா அப்படியே நீங்கள் சிம்மில் போட்டு வேக வைங்க. இல்லை கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே வந்து வேக வைக்கிறேன். ஜூஸை குடிங்களேன். டீ தான் வேணுமா? சரிம்மா, எனக்கு ஜூஸு போடணும். பழத்தை உரிச்சு கொடுங்க. ஒரு நல்லது செய்யணும்னா நீங்கள் சேர்ந்து சாப்பிடணும். ப்ரான் தொக்கு வச்சுட்டு எனக்கு ஜூஸ் போடலாம்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து இதை உரிச்சு வச்சாங்க. சரி, அதை ஜூஸை போட்டு குடிச்சிடலாம்ட்டு. எனக்கும் பாப்பாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால அவளுக்கு கொடுக்கல, ஹஸ்பண்டுக்கும் எனக்கும். என்னோடய ஃபுட்டு வந்து நான் எப்படி எடுத்துக்கணுங்கிறது இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது டெய்லி ஒரு எக்கு, ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரூட்ஸு, அப்புறம் ஒரு ஜூஸு கம்பல்சரி. இதை எல்லாமே ரெகுலராக இப்போ ஒரு வாரமாக நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம் இது எவ்வளோ நாளைக்கு தொடர்ந்து போகுதுன்னு. நான் போட்டிருந்த விளாக்லேயே வந்து சொல்லியிருப்பேன். இதை இப்போ தான் ஃபாலோ பண்ணுறேன். இது எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை.
இந்த ப்ரான் தொக்கு வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றலை. அதுக்கே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்துருக்கு தண்ணி விட்டு. அதனால் நீங்கள் முதல்ல வந்து தண்ணி ஊற்றிடாமல் வேக வச்சு பார்த்துட்டு தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. ஃபைனலாக மல்லி இலையை தூவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிரும். இது இட்லி அப்புறம் டிஃபன் இது எல்லாத்துக்கூடயும் சப்பாத்தி புரோட்டா கூட எல்லாத்துக்கூடயுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம்லாம் இருக்குல்ல, அதுக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அங்கிட்டு அந்த இதை ப்ரானை ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரசமும் நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு தாளித்து விட்டுட்டேன். ரெண்டு பக்கமும் வேலை முடிஞ்சிருச்சு. ரைஸ் மட்டும் கடைசியாக வச்சுக்கலாம்னு சொல்லி இது ரெண்டையும் வந்து வச்சுட்டா ரைஸ் மட்டும் ஃபைனலாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டை வந்து இந்த பழைய ஜாமான்லாம் கொஞ்சம் இருந்துச்சு போட்டுட்டு வர சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா போட்டுட்டு வரையிலேயே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நான் ஆக்சுவலாக ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா ரெகுலராக இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து இல்லைன்னா உடனே வந்து சொல்லிடுறது ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு. இன்றைக்கி வந்து எனக்கு மாதுளம்பழம், அதுக்கப்புறம் பப்பாளி பழம், சீத்தாப்பழம் இது மூணுமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ஜாமான்லாம் போட்டாங்களே எடைக்கு போட்டுட்டு அந்த அந்த வாங்கின காசில் ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து சீத்தாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்காக சீத்தாப்பழம், பப்பாளி நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். கொஞ்சம் காயாக வாங்கி வச்சு தான் ஒரு 2-3 நாளில் நல்லா பழுக்குங்கிறக்காக கொஞ்சம் காயாக வாங்கி வச்சுருக்கு. சீத்தாப்பழமே நல்ல பழமாக தான் இருக்குது. இப்போ உள்ள சீத்தாப்பழம்லாம் வந்து நாட்டு சீத்தாவே இல்லை, அது ஒரு மாதிரி பெரிய பெரிய பழமாக இருக்குது. டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்க மாட்டேங்குது. அப்புறம் ஆப்பிளும் மாதுளம்பழம் ரெண்டுமே வந்து வச்சுருக்கேன். ஆப்பிள் வந்து டெய்லி ஒரு பழம் சாப்பிட்றதுக்கு, மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்காக அது ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். இது போக நைட் டைம்ஸில் ஏதாவது ஒரு வாழைப்பழம் கம்பல்சரி அதுவும் இருக்கும். பாப்பா வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்து செய்கிறேன்னு சொல்லி அவள் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ரேஷன் கடைக்கு வந்து போயிட்டு வர சொல்லியிருந்தேன். என் ஹஸ்பண்ட் லீவாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க தான் ரேஷன் கடைக்கு வந்து போகிற வேலை, மற்றபடி வெளியில் என்னென்ன தேவையோ எல்லாமே அன்னைக்கு வந்து முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ரேஷன் கடையில் போய் எல்லா ஜாமானுமே வாங்கிட்டு வந்தாச்சு. அதை ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஜீனி இப்போ போன மாதம் நான் ரேஷனில் ஜாமான் வாங்கவே இல்லை. எங்கள் அத்தை வந்து இறந்ததுனால அந்த டைம் வெளியிலையும் போக முடியல. அதனால் ரேஷன் கடையும் விட்டு போச்சு, ஜாமானே வாங்கலை. அதனால் எனக்கு சுத்தமாக அந்த ஒரு மாதம் வாங்காதே ஜீனி சுத்தமாக இல்லாமல் 2 தடவை வந்து கடையில் வாங்கி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் கடையில் வாங்கி யூஸ் பண்ணதே கிடையாது ஜீனி. இப்போ தான் வந்து 2 தடவை வாங்கி நான் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஜீனி வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஜீனி, அரிசி, ஆயில், இந்த மாதிரி பருப்பு ஆயில் வந்து வெளியில் கொடுத்துருவேன், நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். பச்சரிசி ரொம்ப சூப்பராகவே போடுறாங்க. அதனால் நான் ரெகுலராக பச்சரிசி வாங்கிக்குவேன். இது பலகாரம் செய்கிறதுக்கு, அதாவது மசால் சீயம், இனிப்பு சீயம், கந்தரப்பம், இது எல்லாமே செய்கிறதுக்கு இந்த அரிசி யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல், இந்த மாதிரி கஞ்சி இதெல்லாம் வைக்கிறதுக்கும் இந்த அரிசி யூஸ் பண்ணிக்க ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு 3 பேரும் ஒன்றாவே உட்காந்து சாப்பிட்டோம். நான் இதோட ஒரு எக்கு வந்து எடுத்துக்கிட்டேன். ப்ரான் தொக்கு போட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரசம் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியதாக இருந்ததா அப்படியே வந்து ஒரு வேலை விஷயமா நானும் வெளியில் வந்து போயிருந்தேன். போயிட்டு வந்து வீட்டுக்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னென்ன ஜாமான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பலாம் வாங்கலை, கம்மியான அளவு தான் வாங்கியிருக்கேன். புளி தெரியும், ஆனால் நான் கணக்கில் புளி இல்லை. உனக்கா என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்டே எல்லாரும். உனக்காக இவ்வளோ பெரிய கடை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அடுத்து இது உனக்காக தான் பாப்பா, ஹேண்ட் வாஷ் எல்லாருக்கும்.
சொல்லுங்க, இது சேஃப் வாஷ் வந்து உன் துணி தான் துவைக்கிறதா?
இல்லை இல்லை, நான் சொன்னது ரெண்டும் ஒன்று. இது வந்து பொடிக்காக இப்போதைக்கு தற்சமயத்துக்கு ஒரு ஏய் என்னடி நல்லெண்ணெய்
டால்டாவா? டால்டா பேக்கெட் தானே இந்த கலர்ல இருக்கும் இல்லையா? நான் அப்படிதான் நினைச்சேன், அப்படி ரெண்டு தென்னை மரம் நிற்கும்.
மஞ்சள், அது தென்னை மரணிக்கு, இது இதயம் நல்லெண்ணெய். மஞ்சள் கலர்ல இருந்தாலே டால்டாவா?
மஞ்சள் கலர் இருந்தாலே நான் அப்படிதான் நினைச்சிட்டேன்.
நம்ம வீட்டில் டால்டாலாம் வாங்கி எந்த காலம்.
வாங்கினதே இல்லையா?
அப்புறம்
நான் சாப்பிட்ற பாத்திரத்தை கழுவுறதுக்கு.
நான் வந்து பாத்திரம் விளக்க போறல என்னமா, அதுக்காக இவ்வளோ நாள் ஆள் வச்சு விளக்கிட்டு இருந்தோம்ல. ஸோ நெக்ஸ்ட்டு இது எனக்காக.
எனக்கும் தான்.
சரி ஓகே,
உருண்டை எப்போ பிடிக்கிறதா இருக்கேள்?
அதுக்கு தான் நச்சுக்கடலை இல்லை.
நீ வந்து வாங்கணுமா? இல்லையா? ஆமா, ஞாயிற்றுக்கிழமை தான் தெரியும்.
அதனால் அது வாங்கலை. சீயக்காவுக்கு கடைக்கு போனால் சீயக்காய் கிடைக்கல, சண்டேங்கிறதுனால ரெண்டு கடையும் இல்லை. அப்புறம் பேட் வத்தல் பார்த்தேன், பேட் வத்தல் இங்கே இல்லை.
ஆட்டோ வாங்க வேண்டியதானே?
எந்த வத்தலுமே இல்லை அந்த இதில்.
அக்கறை இல்லையா?
வெறும் இந்த ஜவ்வரிசி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அது நல்லா இருக்காது.
அது நல்லாவே இருக்காது. அது பாதி கடுக்கு கடுக்குனியா இருக்கும்.
அப்புறம் இந்த எப்பவும் போல் சுண்ட வத்தல், மில்க் வத்தல் இது இருக்குது,
அது எனக்கு
3 ரோஸ். அப்புறம் 2 பவர் சோப். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அப்பளக்கட்டு சின்னதாக. அடுத்து
சொல்ல தாங்க முடியல என்னால.
அப்புறம் நம்ம வாங்கக்கூடிய முகி வந்து இல்லை, அதனால் இப்போதைக்கு இதான் வாங்கியிருக்கேன்.
ஏன் இல்லை?
இதான் நான் வாங்கின ஜாமான். இதுக்கு
ஆயிரத்தி எவ்வளோ ரூபா?
1500, 1700
சிறப்பு.
சிறப்பு.
7000 ரூபாயா?
தான் நான் இப்போதைக்கு இன்னைக்கு, அதாவது இந்த மாதத்துக்கு இது மட்டும் இல்லை, அதனால் இதை மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மட்டுமே 1700 ரூபா. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா மதியானம் வச்ச இறால் கிரேவியை தொக்கு இருக்குது. பாப்பா வந்து புரோட்டா கேட்டிருந்தாங்க, அதனால் அதை வாங்க போயிருக்காங்க. என் ஹஸ்பண்டுக்கு வந்து இடியப்பம் வந்து புளிய போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். ஏன்னா இட்லி மாவு அரைச்சே கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 days ஆயிடுச்சு. அதனால் நாளைக்கு தான் அரைக்கலாம்னு நினச்சிருக்கேன். நாளைக்கே நாளை கழிச்சு அரைக்கிறான்னு தெரியாது. ஏன்னா இப்போலாம் மாவு அரைக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். அதுக்கு இப்போ பதிலாக ஏதாவது ஒரு டிஃபனை வந்து மாற்றி மாற்றி நான் வந்து பண்ணிக்கிறது. ஏன்னா ஒரே மாதிரி மாவு அரைச்சோம்னாக்கா இட்லி தோசையை முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு எல்லாருமே சொன்னாங்களா, சரி அதை நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாவு அரைக்கிறத கம்ப்ளீட்டாக குறைச்சி அப்படியே அரைச்சாலும் 1 or 2 days மட்டும்தான் வச்சுக்கிறது, மற்றபடி ஃபுல்லாகவே அந்த வச்சுக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக பொங்கல், இட்லி, சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி சேமியா கிச்சடி இந்த மாதிரி வந்து நான் டிஃபன் பண்ணிக்கிறது. மதியானம் ஒரு வேளை வந்து ரைஸ் வந்து சாப்பிட்டுக்கிறது. சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி வச்சு சாப்பிட்டுக்கிறது. அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து இப்போ இடியப்பம் வந்து புளிய போகிறேன். மாவு இருந்தால் கண்டிப்பாக தோசையை வச்சு நான் மேனேஜ் பண்ணியிருப்பேன். மாவு இல்லாதனால கொஞ்சமாக இடியப்பம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இது ஆக்சுவலாக இந்த இடியப்ப மாவு வந்து நான் கடையில் வாங்கினது. இந்த பிராண்டு ஸ்ரீ கற்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இடியப்ப மாவு வந்து கிடைக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் மோஸ்ட்டாக வீட்டிலேயே வந்து ரேஷன் அரிசியை வச்சு ரெடி பண்ணி வச்சுக்குவேன். சப்போஸ் அது இல்லாத பட்சத்தில் இது மாதிரி மாவு வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்குவேன். இதை ஏற்கனவே பாதி யூஸ் பண்ணது போக மீதி இருந்தது, அதை தான் இப்போ வந்து போட்டிருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவில் இதுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க தான் ஊற்றணும். இடியப்பம் புளிகிறது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய வேலையாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலாக கொஞ்சமாக செய்யும் போது ரொம்ப சிம்பிளான வேலை தான். ஆனால் நிறைய பேருக்கு செய்யும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி ஒரு குச்சி வந்து நானே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இடியப்ப மாவு வந்து கிண்டுறது. ஏன்னா கரண்டியை வச்சு கிண்டுறதை விட எனக்கு இந்த மாதிரி குச்சியை வச்சு கிண்டும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து அதை வச்சு தான் இடியப்ப மாவு வந்து ரெடி பண்ணுவேன். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இடியப்ப கட்டை பார்த்தீங்கன்னா என்னோடது ரொம்ப சின்ன கண்ணாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பொடி கண்ணாக தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய கண்ணாக உள்ளது இந்த தகடெல்லாம் எடுத்துகிட்டு சைடில் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் அந்த பெரிய கட்டையை போட்டுட்டு இந்த சின்ன கட்டை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இடியப்பம் கொஞ்சம் மாவை வந்து ரொம்ப கெட்டியாக பிசையாமல் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சோம்னாக்கா இடியப்பம் ரொம்ப சூப்பராக ஈஸியாக புழிஞ்சிடலாம். ரொம்ப நீங்கள் டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து புளியறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் சூடோட புழிஞ்சா கொஞ்சம் ஈஸி. ஆறி போயிடுச்சுன்னா, மாவு ஆறி போயிடுச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சூட்டோடையே நான் வந்து எப்பவுமே புழிஞ்சிருவேன். இடியப்பத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட் இடியப்பம்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். பீட்ரூட் இடியப்பம், கேரட் இடியப்பம் இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து என் ஹஸ்பண்டுங்கிறதால நார்மலாக பாப்பாவுக்கு பெரும்பாலும் செய்யும் போது இந்த மாதிரி காய்கறியை போட்டு நான் செஞ்சு கொடுப்பேன். கொஞ்சமாக புழிஞ்சதுனால ஒரே தட்டுக்கு நான் எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டேன். மீதி இருக்கிற மாவு இந்த கட்டையில் உள்ள மாவெல்லாம் என்ன பண்ணுவேன்னா எல்லாத்தையுமே வலிச்சு அப்படியே ஒரு கொலக்கட்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதை வேக வச்சிடலாம். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். நான் சொன்ன மாதிரியே இடியப்பம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு.
இடியப்பம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இது கூட நீங்கள் தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா குருமா, இல்லை தேங்காய் ஜீனி போட்டு கூட வந்து சாப்பிட்லாம்.
புரோட்டாவும் வாங்கிட்டு வந்துட்டு அதையும் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு முடித்தோம். இதோட இந்த விளாக் வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.